நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமித்ஷாவின் ருத்ர தாண்டவம், காங்கிரசினுடைய கனவு தகர்ந்தது, அத்தனை முயற்சிகளும் தவிடுபொடி, தட்டி தூக்கிய மோடி. அமித்ஷா அவர்கள் அப்படி என்ன ஒரு ராஜதந்திரத்தை கையாண்டார், அதன் மூலமாக காங்கிரஸ் எப்படி பணிந்தது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. நேற்று இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நிறைய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லோருக்கும் இதயபூர்வமான நன்றிகள். உங்களுடைய நம்பிக்கையை நான் வீண் செய்யவே மாட்டேங்க. எப்படி மோடி மீது நம்பிக்கை வச்சா மோடி ஏமாற்ற மாட்டாரோ, அதே மாதிரி தாங்க இந்த விவசாயி மீது நீங்கள் நம்பிக்கை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சத்தியமாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற மாட்டேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 வீடியோ இல்லை 2 வீடியோ உங்களுக்காக நான் தந்துக்கிட்டே இருப்பேன். சின்னதாக ஒரு ரெக்வஸ்ட்டு, இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். காங்கிரஸ் தன்னுடைய உயரத்தை முதல்ல உணரணுங்க. தன்னுடைய உயரத்தை உணராமல் அடுத்தவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவை மக்கள் ஆதரிக்கலை, எங்களை தான் ஆதரிச்சிருக்கிறாங்க, அதனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ராஜினாமா பண்ணிட்டு போகணும், பாஜகனுடைய மக்கள் விரோத ஆட்சியை மீண்டும் அமையாமல் பார்த்துக்குவோம், களத்தில் இறங்குறோம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் நடந்து முடிந்ததிலிருந்து தொடர்ந்து ஆலோசனை கூட்டத்தை காங்கிரஸ் ஆனது நடத்தி கொண்டே இருந்தது. நேற்றும் ஆலோசனை கூட்டத்தை நடத்திச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் ஆனது என்ன முடிவெடுத்திருக்குது அப்படின்றத மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க, அதோட நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், ஜவஹர்லா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தெரிவித்த கருத்தினுடைய சுருக்கம் என்ன தெரியுமா? போர் வருகின்ற போது களம் இறங்குவோம் என்று ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை பார்த்து அரசியலுக்கு வருகின்ற போது சொன்னார் தெரியுமா? கடைசி வரைக்கும் அவர் அரசியலுக்கே வராமல் போயிட்டார், அது வேற விஷயம். அதே மாதிரி தான் நேரம் வருகின்ற போது பாஜக ஆட்சியை அகற்றிவிட்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம், அது வரைக்கும் காத்திருங்க, எப்போது வேண்டுமானாலும் பாஜக ஆட்சி கவிழும், நம்ம ஆட்சி அமைப்போம், அந்த தருணம் வரைக்கும் நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது பாஜகவுடைய மக்கள் விரோத ஆட்சியை இந்தியா கூட்டணியானது ஒற்றுமையாய் இருந்து எதிர்த்து கொண்டே இருப்போம், மக்களுக்கானவற்றை நாங்கள் செய்வோம், மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமோ அந்த வாக்குறுதியை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்காக காங்கிரஸ் ஆனது பாடுபடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாயா இது, காங்கிரஸ் வெற்றி பெறவே இல்லை, வெற்றி பெற்றால்தானே மக்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கலையாம், கூட்டணி தயவுல தான் ஆட்சி அமைந்திருக்கிறாங்களாம். அதனால பாஜக தான் என்ன நினைக்கிறதோ அதை நிறைவேற்ற முடியாதான், கூட்டணி கட்சியினுடைய தயவு வேணுமா. அதனால காங்கிரஸ் ஆனது கூட்டணி கட்சிகளுக்கு நிர்பந்தம் கொடுத்து பாஜக என்ன செய்யுதோ அதை தடுத்து நிறுத்தி காங்கிரஸ் ஆனது மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்குதோ அதை மோடி அவர்களை செய்ய வைப்பாங்களாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இந்த வாட்டி நாங்கள் 99 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கிறோம், தனிப்பெரும் கட்சியாக வந்திருக்கிறோம். அதனால் மோடி அவர்கள் தனித்து இயங்கவே முடியாது, நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும். அதனால் பாஜக இனி மக்கள் விரோத போக்க ஒருபோதும் கையில் எடுக்க முடியாது, நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்குது. சரி, பாஜக 10 ஆண்டு காலத்தில் அப்படி என்ன மக்கள் விரோத ஆட்சியை நடத்திடுச்சு, மக்கள் விரோத முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலசி பார்க்கின்ற போது எனக்கு தெரிந்து 10 ஆண்டு காலத்தில் சிறுபான்மையருடைய மக்கள் தொகை எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. அவங்க சொல்கிற மாதிரி பாஜக சிறுபான்மையர்களுக்கான எதிரியாக இருந்தால் சிறுபான்மையருடைய மக்கள் தொகை உயர்ந்திருக்காதே. உலகத்திலே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தோனேஷியா, இரண்டாவது இடம் பிடித்திருப்பது இந்தியா. அப்படின்னா இந்தியாவில் சிறுபான்மையர்கள் நல்லா வாழறாங்க. கடந்த 10 ஆண்டு காலத்தில் சிறுபான்மையருக்கு எதிராக எந்த வன்முறையும் இல்லை, எந்த மதக்கலவரமும் இல்லை, எல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இல்லை. உலக நாடுகளுடன் போட்டி போடுகின்ற அளவுக்கு இந்தியா பொருளாதாரத்தில் 5வது இடத்துல வந்திருக்குது, இராணுவத்தில் 4வது இடம் வந்திருக்குது, கப்பல் படையில் 3வது இடம் வந்திருக்குது, விமானப்படையில் 2வது இடம் வந்திருக்குது. அமெரிக்கா முதலிடம், இந்தியா 2வது இடம் விமானப்படையில். ஸோ இப்படி பாதுகாப்பில் இருந்து உள்நாட்டு வளர்ச்சி வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி அவர்கள் நல்லா தான் செஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 60 கோடிக்கும் மேற்பட்ட ஏழைகள் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்திருக்கிறாங்க. 2025 வரைக்கும் மோடி அவர்கள் இலவச அரிசி, இலவச பருப்பு, இலவச எண்ணெய் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணவு உத்தரவாதத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் பாஜக அப்படி என்ன மக்கள் விரோத ஆட்சியை செஞ்சிடுச்சு, இனி மக்கள் விரோத ஆட்சியை செய்ய முடியாது, நாங்கள் தடுத்து நிறுத்தி நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கோமோ அதை நிறைவேற்ற சொல்லுவோம் மோடி கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஏழைகளுக்கு உணவும் பணமும் கொடுத்தாங்க. கொரோனா காலத்துக்கு பிறகு உலகத்தில் யாரெல்லாம் வந்து அதிபர்களாகவும் பிரதமர்களாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் மீண்டும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த மக்கள் கொரோனாவை சரியாக எதிர்கொள்ளலை, நிறைய பேர் செத்து போட்டாங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தலை, அதனால் நீ வேணாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கொரோனாவுக்கு பிறகும் 3வது முறை பிரதமராக வந்திருக்கிறாரு. கொரோனாவுக்கு பிறகும் நம்முடைய பொருளாதாரமானது எழுந்து நின்றிருக்கிறது. அதே மாதிரி சைனா வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு பிறகு அதனுடைய பொருளாதார வளர்ச்சி 3.2% போயிடுச்சு. ஆனால் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி 7.8 இன்னைக்கும் இருக்கிறது. அதனால தான் எப்படி பார்த்தாலும் சரி நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் யாரையும் வஞ்சிக்கிற மாதிரி தெரியல. இந்தியாவில் அதிகமாக விவசாயிகள் போராட்டம் தான் நடத்துனாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அதனால் யாரையும் ஒதுக்கி வச்சோ யாருக்கும் எதிராகவும் மோடி இருந்த மாதிரி தெரியல. ஆனால் மக்கள் விரோத ஆட்சியை தொடர்ந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் விரோத ஆட்சி என்கின்ற போது ஒருவேளை குடும்ப கட்சியினுடைய ஆதிக்கம் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. அந்த குடும்ப கட்சியில் இருக்கக்கூடிய அவங்க மக்களுக்கு எதிராக இடி, ஐடி, அதோட சிபிஐலாம் மோடி அவர்கள் பயன்படுத்தினார்னு சொன்னாங்களே, அந்த மக்கள் விரோத ஆட்சியை நடத்துனாங்களோ? ஏன்னா ஊழல் செஞ்சவன் வெளியே இருக்கக்கூடாது, உள்ளே தூக்கி போடு. ஏன்னா முதல்வராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், ஆனால் தப்பு பண்ணுவன் தப்பு பண்ணவன் தானே, மக்கள் வரி பணத்தை கொள்ளடிச்சவன் கொள்ளடிச்சவன் தானே, அதனால் எவனும் வெளியே இருக்கக்கூடாது, உள்ளே தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு விரோதமாக மக்கள் பணத்தை கொள்ளடிச்சவங்களை உள்ளே தூக்கி போட்டு குடும்ப ஆட்சிக்கு மிகப்பெரிய கொலை நடுக்கத்தை தந்திருக்கின்ற மோடி அவர்கள் அந்தந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விரோதமாக ஆட்சி நடத்துகிறார் போல் இருக்குது. அதனால தான் இனி மக்கள் விரோத ஆட்சியை நடத்த முடியாது அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுதோ என்னவோ தெரியல. ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே வந்து காங்கிரஸ் ஆனது யார் யாரெல்லாம் மோடியினுடைய ஆட்சி அமைவதற்கு காரணமாக இருப்பாங்களோ அவங்களெல்லாம் அழைச்சி பார்த்தாங்க. அவங்க வர மாதிரி தெரியல. மோடி தான் மீண்டும் பிரதமராக வரணும்னு சொல்லிவிட்டு ஆதரவு கடிதத்தை கொடுத்துட்டாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ண பிறகும் தன்னுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைஞ்சு போச்சு அப்படின்னு காங்கிரஸ் நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரோத ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், காங்கிரஸ் என்னென்னலாம் முயற்சி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லும்போது பாஜக ஆட்சி அமைப்பதற்கு 2 பேர் தான் முக்கியமான காரணம். அந்த 2 பேர் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பா நாங்கள் பாஜக கூட இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு காங்கிரஸ் தருகின்ற சலுகையை விட அதிக சலுகை நாங்கள் தரோம் அப்படின்னு பாஜக ஆசை வார்த்தை சொல்லலை. ஆனால் அமித்ஷா அவர்கள் களத்தில் இறங்கி ருத்ர தாண்டவம் ஆடினார். அதற்கு பிறகுதான் நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி அடங்கி வந்தாங்க. அப்படின்னா ருத்ர தாண்டத்தை ஆடினார் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செய்தியை கேளுங்க, தந்தி டிவியில் வந்தது.
மோடி மீண்டும் பிரதமராவதற்கு பாஜக கூட்டணியில் இடம்பெறாத சிறிய கட்சிகள் மற்றும் சுயேட்சையாக வெற்றி பெற்ற 10 எம்பிக்கள் ஆதரவு. அமித்ஷாவிடம் தொலைபேசியில் பேசியதாக தகவல். பாஜக கூட்டணியின் பலம் 300ஐ தாண்டியது.
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிறைய சலுகைகளை அடுக்கிக்கிட்டே போனாங்க. அப்புறம்தான் நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் சுயாட்சிகளை இழுக்க பார்த்தார். 10 சுயாட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவு கடிதம் கொடுத்துருக்காங்க. இன்னும் 8 சுயாட்சிகள் இருக்கிறாங்க. இந்த 10 சுயாட்சிகளுக்கு பாஜக செய்ய போகிற சலுகையை பார்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய 8 சுயாட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு அளிப்பாங்க. அதனால் வெறுமனே நிதிஷ்குமார் அவர்களை நம்பிக்கிட்டு இல்லை சந்திரபாபு நாயுடு அவர்களை நம்பிக்கிட்டு பாஜக ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது. அதுவும் பாஜக ஆட்சி அமைப்பதற்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு 2 பேருடைய உதவி தேவை அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னைக்கு யாராவது ஒருத்தருடைய உதவி இருந்தால் போதும். அந்த 2 பேருடைய உதவி இல்லைனா கூட பாஜக ஆட்சி அமைக்கும் இந்த சுயாட்சிகளை வச்சுக்கிட்டு. சுயாட்சிகளுக்கு பெருசாக என்ன தேவை இருக்க போகுது? தனக்கு ஒரு பதவி இருக்கு கேட்பாங்க, தேர்தல் செலவு பண்ணியிருக்கோம் அதுக்கான காசு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. அமித்ஷா பார்த்தாரு, மாற்று வழிகள் இருக்குது. அந்த மாற்று வழிகள் என்னென்ன என்று ஆராய்ந்தார். காலைல வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே அவர்கள் எப்படி அந்தர்பல்ட்டி அடித்து பாஜக பக்கம் போகிறார் என்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் எப்போதும் இரண்டு வழி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வழியை மட்டுமே காங்கிரஸ் பார்த்துச்சு. ஆனால் நம்ம அமித்ஷா நமக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது, அந்த வழிகளில் சிக்கலும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு சுயேட்சைகளை ஒருங்கிணைக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு பாஜக ஜாம் ஜாம்னு 8ஆம் தேதி பதவி ஏற்க போகுது. காங்கிரஸ் ஆனது எவ்வளோ ஆசை வார்த்தை கூறியும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அந்த பக்கம் போகல. ஏன்னா நாம் இல்லைனா கூட பாஜக ஆட்சி அமைக்கும், 5 ஆண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்யும். ஏன்னா நிதிஷ்குமாரும் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் காங்கிரஸ் பக்கம் போனால் கூட காங்கிரஸால் ஆட்சி அமைக்க முடியாது. அப்படியே ஆட்சி அமைத்தா கூட 28 கட்சிகளை வச்சுக்கிட்டு அந்த ஆட்சி எத்தனை ஆண்டு காலம் நீடிக்கும் என்று தெரியாது. 28 கட்சிகள் ஒன்று போய் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு யார் பிரதமர் என்று முடிவெடுப்பதற்குள்ளாக பாதி நாள் கழிஞ்சிடும். அதனால் 240 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாஜகவில் ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியலன்னா எப்படிங்க 99 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது ஆட்சியை நிரந்தரமாக தர முடியும்? அதனால் சொல்ல வேண்டிய விஷயங்களை அமித்ஷா அவர்கள் களத்தில் இறங்கி சொன்னார், எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா காய் நகரத்தில் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் உசு பேத்துனாங்க. எப்படின்னா உசு பேத்துனாங்க தெரியுமா? அமித்ஷா அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் மன்னர் போல இருந்தார். இன்னைக்கு பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டு ஒவ்வொரு எம்பி வீட்டுக்காக போயிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு பிச்சை கேட்டுட்டு இருக்காரு. நீ ஹோம் மினிஸ்டர் இருக்கும்போது என்ன அடாவடி பண்ண, இன்னைக்கு பத்தியா ஜனநாயகம் என்பது எவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான அதிகாரம் வழங்குவது கிடையாது. எவன் வீட்டாண்டி நான் போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பார்த்தியா யார் யார் வீட்டெல்லாம் போகக்கூடாது, அவங்க வீட்டெல்லாம் போய் நின்றுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க ஆதரவு கொடுங்க பிச்சை கேட்டுங்கிற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க உசுப்பேத்துனாங்க. அதாவது பாஜக பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதிக்கு பிறகு தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் எப்போ காங்கிரஸ் ஆனது உசுப்பேத்திச்சோ அப்போதே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாய்ப்புகளையும் அதனுடைய கதவுகளையும் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் களத்தில் இறங்கினார். அதனால் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியானது அமித்ஷாவுடைய ருத்ர தாண்டவத்தினால பல எம்பிக்களை தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்களையே இழக்க போகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் தேர்தல் கூடிய விரைவில் வரும். அதே மாதிரி கர்நாடகாவில் பல எம்பிக்கள் ராஜினாமா பண்ண போகிறாங்கோ, அங்கேயும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வரப்போகுதுங்கோ. அதனால் அமித்ஷாவுடைய ஆட்டம் சுயாட்சிகள் மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கிட்ட இருக்கக்கூடிய எம்பிக்களை இழுப்பதும் தான். அவங்க கிட்டையும் ஏற்கனவே பேசிட்டார். இன்னைக்கு பாஜக ஆட்சி அமைக்காம தடுத்து நிறுத்துவதை விட தன்னுடைய எம்பிக்கள் அணிமாறி விடக்கூடாது, அதை ஒருங்கிணைச்சு வச்சிருப்பது தான் பெரிய வேலை. அமித்ஷா அவர்கள் நம்ம கோட்டையிலே கை வச்சிட்டாரு, அதனால இப்போ அமைச்சுக்கிட்டு போட்டோம் ஆட்சியை, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறாங்கப்பா. அமித்ஷா யாருன்னு தெரியல, அதனால் காங்கிரஸ் ஆனது வாயை விட்டுடுச்சு. இன்னைக்கு அவங்க கோட்டையிலிருந்தே ஏகப்பட்ட பேர் அணிமாற போகிறாங்க. இப்படி அணிமாறினா வந்து வச்சுங்களேன், அவங்களுடைய பதவியானது பறிபோகும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கும். அப்படி தேர்தல் நடந்தால் அந்த எம்பிக்கள் பாஜக வசம் வரும். அப்படி பாஜக வசம் வருகின்ற போது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்கள் கிங் மேக்கர் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கிங் மேக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதனால தான் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவு நேரடியாக மறைமுக தராங்களோ அத்தனை பேரை ஒருங்கிணைச்சிருக்கார். அதனால தான் காங்கிரசினுடைய முயற்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் டெல்லியிலே சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். தென் மாநிலங்களுடைய உரிமையை கண்டிப்பாக விட்டு கொடுக்காம தொடர்ந்து பாஜக கிட்ட வலியுறுத்தி பெற்று வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மக்கள் விரோத போக்குக்கு செம அடி கொடுப்பாருங்க. சந்திரபாபு நாயுடு சந்திச்சு விட்டு பிறகு நம்ம முதல்வர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாவது, இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க தொடர்ந்து நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் வலியுறுத்தி இருப்பது மறைமுகமாக பாஜக பக்கம் போயிட்டு போறீங்க, ஐயோ இருங்கய்யா, அது கூட்டணி ஆட்சியாக ரொம்ப நாள் நீடிக்காதியா, அதனால் நம்மளும் ஆட்சி அமைப்புக்கான ஒரு வாய்ப்பு வரும்யா, நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் காங்கிரஸ் செஞ்சு கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியானது ஒற்றுமையாக கடைசி வரைக்கும் பாஜகவுடைய மக்கள் விரோத போக்கை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை வார்த்தை கூறி கூட வச்சுட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஆனது தன்னுடைய எம்பிக்களை தக்க வச்சுக்கிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றியாக பார்க்கப்படும். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் தான் அந்த மாதிரி நிலை எப்போதும் கிடையாது. அதனால் முதல்ல மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி அவர்கள் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய 99 எம்பிக்களை தக்க வச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு மோடிக்கு எதிராக ஆட்சி அமைப்பை பற்றி யோசிக்கிட்டோம். அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டத்தை இதோடு நிறுத்த மாட்டாருங்க, இன்னும் அக்ரெசிவாக ஆடுவார். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் போய் பிச்சை எடுக்கிறார் அமித்ஷா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க இல்லையா, அதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக ஆட போகிற ஆட்டம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஊழல்வாதிகளுக்கு எதிராக மோடி அவர்கள் காட்டப் போகின்ற கடுமையானது ரொம்ப ஓவராக இருக்கும். பார்க்கலாம் இந்த ஆட்சி மூன்றாவது கால ஆட்சி எப்படி இருக்க போகுது என்று சொல்லிவிட்டு இந்த ஆட்சியானது நான்காவது முறையும் மோடி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரப்போதா, இல்லை போதென்று மக்கள் சலிப்பு ஏற்பட்டு காங்கிரஸுக்கான வாய்ப்பை தரப்போகிறாங்களா? இன்னும் 5 ஆண்டு காலம் நிரந்தரமாக மோடி அவர்கள் பிரதமராக இருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பல்வேறு உலகத் தலைவர்களும் மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க போகிறார் 8ஆம் தேதி அப்படின்னு சொன்ன பிறகு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பதவியேற்பு விழாவில் இலங்கை அதிபரும் அதே மாதிரி பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். பல நாட்டு தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு அரசியல் காரணங்களால் வரலன்னு நினைக்கிறேன். பதவியேற்பு விழாவுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். ரஷ்ய அதிபர், அமெரிக்க அதிபர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ மோடியுடைய செல்வாக்கு எந்த இடத்திலும் சரி குறையலை. அது இந்தியாவில் இருந்தாலும் சரி, உலக அளவில் இருந்தாலும் சரி. காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய செல்வாக்கை குறைக்கவும் முடியாது, அவருடைய இமேஜை உடைக்கவும் முடியாது என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.